வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்தியா முழுக்க பிஜேபி எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்களோ அது ஓரளவுக்கு நடந்தே விட்டது. எது நடந்தாலும் நல்லதே நடக்கும், எது நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ பிஜேபி வந்து இந்த ஒரு வார்த்தைக்கு தான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. என்னன்னா, தொடர்ந்து காங்கிரஸ் கையில் இருந்த பட்டியலின சமூக வாக்குகளை இது நாள் வரை கையில் வைத்து கொண்டிருந்து போலி மதச்சார்பற்ற பேசி கொண்டிருந்த பிஜேபியுடைய உண்மை முகம் amitshaவுடைய வார்த்தையில் வெளிவந்துருச்சு, நம்ம பார்த்தோம். இதை விடாமல் காங்கிரஸ்லேருந்து மற்றவங்களாம் விடாமல் அந்த அணையாத நெருப்பு இருப்பாங்களா அப்படியே பண்ணிட்டு இருந்து எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போச்சுன்னா உலக வரலாற்றில் யாரும் சொன்னதே இல்லை. ஏன்னா கீழே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வெளியில் வந்து கீழே பிடிச்சி தள்ளிட்டாருன்னு அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் போடுற அளவுக்கு பெருசாயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பட்டியலின வாக்குகள், அதுவும் குறிப்பாக பிஜேபிக்கு கடந்த 10 வருடங்களாக, அதுவும் 2019 ஃபுல்லாக போட்டாங்க, அந்த வாக்குகள் பாதியாவது இழக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. இன்னும் முழுமையாக இழக்கல, பாதி இழக்கக்கூடிய அபாயம் இருக்குன்னு தான் இன்னைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க பிஜேபிக்கு. அதாவது நம்ம ஆர்எஸ்எஸ் காட்டில் மழை தான் சந்தோஷம். எப்படின்னா மோடிக்கு அடுத்து வரக்கூடிய PM யாருன்னா amitsha தானா. ஏன்னா மோடிக்கு அடுத்து அவர் தான் லைனில் இருக்கார், அவர் தான் இப்போ ஆக்டிவ் PM. amitsha வாயில, அது amitsha கண்ணில் கனவுல மண் ஏதோ நம்பிட்டு இருந்தார் அவர். முதல்ல ஒரு குஜராத்தி, மோடிக்கும் amitsha வரதான் நல்லது. ஏன்னா நம்பால் என்ன இருந்தாலும் இன்னொருத்தர் யாரோ yogi வர்றதுக்கு நம்பூர்காரர் வர்றது நல்லதுன்னு நினைப்பார், கூடவே இருக்கார்ல, பாம்பின் கால் பாம்பரியும். ஸோ amitsha வாயால் கெட்டு போனாருன்னா அதுதான் உண்மை. இதில் தேவையில்லாமல் இவங்க ட்விட்டருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி, அது இந்திய கவர்மெண்ட் சார்பாக, உள்துறை சார்பாக அந்த வீடியோவை நீக்குங்கன்னு சொல்லி, அது இன்னும் நீக்கலை. அது பார்த்தா பல கோடி பேர் பார்த்துட்டாங்க, பல இடத்துல போயிடுச்சு. இப்போ பட்டியலின வாக்குகளை மொத்தமாக போயிடுச்சே அப்படின்னு இன்னைக்கு வந்து amitsha அதை விட தாண்டி தன்னுடைய எதிர்கால PM கனவு போயிடுச்சு, பறி போயிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம yogi கீகி எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம், பரவாயில்லப்பா நல்லா மண்ணாகி போயிட்டாங்க, ரெண்டு பேரும் ஆடாத ஆட்டமானாங்க, பேச்சாத பேசா பேசுனீங்க. மனோகர் லால் கட்டார் ஒழுங்காக இருந்தார் சிஎம்மா, அந்த ஆளை தூக்கிட்டு ஹரியானாலேருந்து இங்கே போய் மாத்துறீங்க. சௌகான் சிஎம்மா சூப்பராக உட்காந்துருந்தேன், என்ன தூக்கி இங்கே தேவையில்லாமல் டம்மி போஸ்ட்டுக்கு போட்டாங்க. முதலமைச்சராக கம்பீரமாக இருந்தேன், என்ன இங்கே போட்டாங்க. வசுந்தரராஜ சிந்தியா ராஜவம்சத்து பொம்பளைன்னு சொல்லிட்டு இருந்தோம், நம்மளை அப்பாயின்மெண்ட் கேட்க வச்சு பார்க்க வச்சுட்டாரு எந்த ஆள் அப்படின்ட்டு அவங்க ஒரு புலம்பல். இப்படி எல்லார் வாயிலையும் மண்ணள்ளி போட்டு இந்த ரெண்டு பேர் மட்டும் சௌக்கியமாக இருந்தாங்க. இன்னைக்கு இவங்கள வாயால் இவங்க மாட்டிக்கிட்டாங்க. சரி, amitsha பேசுனது என்ன, அப்படி என்ன விளைவுகளை ஏற்படுத்திருச்சு, என்ன பின்னணி? இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம வரலாறை பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி அப்படிங்கிறது எப்பயுமே காலங்காலமாக ஒரு கம்யூனிட்டி அப்படிங்கிறது ஒருவருக்கு ஆதரவாக இருக்கும். எதுவரை ஆதரவாக இருக்கும்னா அந்த கம்யூனிட்டிக்கு பிரச்சனை ஏற்படாத வரை. இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்க வரைக்கும் எம்ஆர் கட்சி மறவர் அப்படின்னாவே ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சசிகலா இருக்கிறதுனால தென் மாவட்டம் ஃபுல்லாக அந்த மாதிரி கோட்டை. ஏன்னா சசிகலா இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி கொஞ்சம் தள்ளி வருது. ஏன்னா அந்த கம்யூனிட்டி இருக்கவங்களாம் தள்ளி வச்சிட்டாங்க.
இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் ஒவ்வொரு கமிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கமிட்டியை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க என்ன ஆச்சுன்னா, ஒரு காலத்தில் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள்லாம் இருக்கும்போது பட்டியலின மக்கள் மொத்த வாக்கு அப்படியே, மொத்த வாக்குனா பெரும்பாலும் வாக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விழும். யாருக்கு? காங்கிரஸ் குழும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் எம்ஜிஆர் இருக்கும்போது முழுக்க முழுக்க பட்டியலின வாக்குகள் ஃபுல்லாக எம்ஜிஆருக்கு தான் விழும். அந்த அளவுக்கு நம்ம சொல்லக்கூடாது, இந்த சொல்லுவாங்கல்ல ஸ்லம்னு சேரி, அது ரொம்ப ரொம்ப ஏழை மக்கள், ரொம்ப நல்ல மக்கள், அவங்க ஏரியாவில் உழைக்கும் மக்கள். அங்கே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இவர் தான் சக்கப்போடு போடுவார் எம்ஜிஆர். ஏன்னா உயிரை கொடுப்பாங்க அவங்கெல்லாம். மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள், பணம் வைத்து நிம்மதி இருக்காது. ஆனால் அந்த மக்கள் அப்படி இருக்காது. மிக மிக ரொம்ப நல்லவங்க, வெள்ளோந்தியாக இருப்பாங்க, உயிரை கொடுத்து ஓட்டு போடுவாங்க போய், அவங்க தான் நமக்கு தேவை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்றைக்குமேங்க நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ரஜினிகாந்த் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு வித்தியாசம் என்னன்னா, ஏபிசி மூணுலையுமே ரஜினிகாந்த் அடிப்பார். கமலஹாசன் ஓரளவுக்கு பெரிய மட்டத்தில் மட்டும் இருக்கும். இங்கே அப்படி இல்லை, சி சென்டரில் ரஜினி படம் சூப்பராக ஓடும். அதனால தான் ஒரு பெரிய ஃபேமஸ். அதே ஆதரவு விஜயகாந்துக்கு இருந்தது. இந்த இவங்க மத்தியில் கொஞ்சம் நல்ல ஆதரவு. அதனால தான் விஜயகாந்த் வரும்போது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கெல்லாம் சரியான அடி, அவருடைய வாக்கெல்லாம் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டார். இப்போ கூட vijay வர்றதுனால அவருக்கெல்லாம் அடி, அவருக்கு திருமாவளவனுக்கெல்லாம் கொஞ்சம் அடிதான். இப்படி போயிட்டு இருக்கும்போது டெல்லி இந்தியா முழுக்க பட்டியலின மக்களின் ஒரே பிரதிநிதிகள் நாங்கள்னு என்ன பண்ணிட்டாரு பாருங்க. திரௌபதி முர்முவை நாங்கள் பட்டியலினவங்களை நாங்கள் வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கினோம். ராம்நாத் கோவிந்த் என்ற பட்டியலினத்தவரை நாங்கள் அப்படி ஆக்கினோம். இந்த பேச வேண்டியது தானே. அப்போ சரி, modi தான் பெரிய ஆள் பொழுது. modi வந்ததுக்கப்புறம் இன்னும் மாறிடுச்சு. இப்போ காங்கிரஸ் வந்து உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில் இங்கே தோல்விக்கு ஹரியானாவில் இவங்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்னென்னா பட்டியலின வாக்குகளை இழந்தது தான். அதையும் தாண்டி என்ன ஆச்சுன்னா லோக்கல் லீடர் நிறைய பேர் உருவாகிறாங்க. இப்போ ராம்விலாஸ் பாஸ்வான் நிறைய பேர் உருவானாங்க. இவங்கெல்லாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி கொஞ்சம் காங்கிரஸ்லேருந்து அவங்க நிறைய ஓட்டை பிடுங்கினாங்க பட்டியலின ஓட்டுகள்லாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பட்டியலினத்தில் தலைவர்கள் வருவாங்கன்னா அவங்களையும் modi வலையில, இப்போ பாருங்க சிராக் பாஸ்வான் modi கூட இருப்பார். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் எல்லாத்தையும் modi வாங்கிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம உத்தரப்பிரதேசத்தில் பார்த்து அதே மாதிரி தான் நிஷாந்த் பார்ட்டி ஆகட்டும், ஆப்னாதல் நம்ம இவங்க அனுப்பிரியா பட்டேல் ஆகட்டும், அப்புறம் வந்து இவங்க இன்னொன்று நம்ம இவர் இன்னொருத்தர் இருக்கார், இவர் அஜய் சிங்கோட பையன், அவருடைய அவர் ஆகட்டும், இப்படி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பிஜேபி அவங்கள அப்படியே அவங்க கூட்டணியில் சேர்த்துருவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னைக்கு வந்து நம்ம amitsha வந்து அம்பேத்கர் அவர்களை பற்றி அன்னைக்கு சொன்னாரோ அது மாட்டிக்கிட்டார். என்னன்னா நான் பேசுனது தவறாக புரிஞ்சுக்கிச்சுன்னு சொல்லியிருக்கணும், இல்லைங்க நான் அந்த அர்த்தத்தில் பேசியிருக்கேன்னு சொல்லணும். ஏஐ தொழில்நுட்பத்துடன் மாற்றப்பட்டதுன்னா நீங்கள் உண்மையாக என்ன பேசுறீங்கன்னு வார்த்தை வருது. அதையும் தாண்டி காங்கிரஸ் சூப்பராக பண்ணிட்டாங்க இந்த மேட்டரை, விடவே மாட்டோம் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க ஒரு பெரிய பிரச்சனை. இதனுடைய உச்சகட்டம் தான் பார்லிமெண்ட்ல rahulgandhi ஒருத்தர் தள்ளி விட்டாருன்ட்டாங்க. இது இந்தியா ஃபுல்லாக நியூஸ் ஆயிடுச்சு.
ஒழுங்காக ஈஸியாக முடிய வேண்டிய பிரச்சனையை ஐயா amitsha 2-3 நாள் நீ முகத்தை தயவுசெய்து காட்டாதப்பா, ஊர் வீட்டிலே இருங்கப்பா அப்படின்னு modi சொல்லியிருக்கலாம். இல்லை வராமல் அப்படியே விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் உங்கள் பிரச்சனையாக்கி தள்ளி விட்டார். அட்டம்ப்ட் மர்டரு. இந்த சாரங்கி இப்போ ஐசியூவில் படுத்துட்டார். நல்ல வேளை rahulgandhi arrest பண்ணல, ஆனால் அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் வச்சிருக்காங்க. இன்னும் எப்போனாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. பிஜேபி எப்பயுமே அப்படி தானே பண்ணுவாங்க, அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சசிகலா மேட்டர் அப்படி தானே, பதவி ஏற்கிற போது அரெஸ்ட் அப்போ வச்சிருக்காங்க. உண்மையிலே rahulgandhi மேலே கை வச்சா இந்தியா உலகம் ஃபுல்லாக பெரிய நியூஸு, பெரிய இப்போயே பாப்புலர் தான். அதுக்கப்புறம் பிஜேபி அவுட் ஆயிருன்னு தெரியும், அதனால கை வைக்கல. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவ்வளோ ஈஸியாக கை வைக்க மாட்டாங்க ராகுல் காந்தியை. அப்போ அந்த வழக்கு அப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து இன்னும் பிஜேபிக்கு டேமேஜ். அந்த ஐசியூவில் இருந்தார், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியல. அவருக்கு தான் ஒன்றுமே அடியே படலையே, அப்புறம் எப்படி ஐசியூ? அப்போ இந்தியா முழுக்க ஒரு பேசும் பொருளாக்கிடுச்சு காங்கிரஸ். அப்போ amitshaவுடைய மனசில் இருக்கிறது வந்துருச்சு. மக்களுக்கு நிறைய பேருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. சாதாரண மக்கள் கேட்டால் amitsha தான் அம்பேத்கர் திட்டிவிட்டாராம்பா, அப்படியா பட்டியலின மக்களை வந்து அவமதி விட்டாராம் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு பட்டியலின மக்கள்கிட்டலாம் போயிடுச்சு. இதை வந்து காங்கிரஸ் நல்ல மெட்டீரியல் ஆகிடுச்சு. காங்கிரஸ்க்கு என்ன, எப்படியாவது பட்டியலின வாக்குகளை வாங்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து அப்படியே சாலிடாக விழக்கூடிய வாக்குகள். மற்ற கம்யூனிட்டியாவது பிரியும், இது பிரியவே பிரியும். இது இஸ்லாமியர்கள்லாம் கிறிஸ்டின்லாம் அப்படியே விடும் ஓட்டு, கிறிஸ்டின் இஸ்லாமியன் விழுந்துருச்சு. இதை மட்டும் விழ வைக்கணும். இவங்களுக்குள்ள ஒரே பிஜேபிக்குள்ள நம்பிக்கை என்னன்னா இந்த வாக்கை கைவிட்டுறக்கூடாது. எல்லா ஸ்டேட்லேயும் இருக்காங்க. கரெக்டாக rahulgandhi கையில் பிடிச்சி இன்னைக்கு அந்த இதுலேருந்து பாதியை உடைச்சிட்டாங்க. மீதி உடையுமானா அது சீக்கிரம் உடையும் பொழுது இப்போதைக்கு உடைச்சிட்டாங்க. ஏன்னா முழுமையாக அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்ல அந்த அளவுக்கு ஊடுருவிட்டாங்க. என்னென்னா பட்டியலின மக்களுக்காக நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு ஏதோ ஒன்று சொல்லி இன்னைக்கு பட்டியலின ஏன்னா பட்டியலின மக்களான உரிமைகளை மறுத்தது ஆர்எஸ்எஸ். சவார்கர் வந்து பட்டியலின மக்களை எந்த அளவுக்கு பேசியிருக்காங்கிறது ஏகப்பட்டது பேசிட்டே போகலாம். அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறதே ஆர்எஸ்எஸ்க்கு உடன்படலை. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் இன்னைக்கு பிஜேபிக்கு இருக்குது. பட்டியலின மக்களே நன்றாக பாருங்கள், இந்து மதம் அப்படிங்கிற ஒன்றில் நான் சாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் பௌத்த மதத்துக்கு போனவர் அண்ணல் அம்பேத்கர். அது பட்டியலின மக்களுக்கு இன்னும் நிறையா கொண்டு போகணும். இந்து மதம் இந்து மதம் தான் நம்மளை வந்து இந்த அளவுக்கு அடிமைப்பட்டு வச்சிருக்குது. அவர் எந்த அளவுக்கு அவர் கோபப்பட்டிருந்தால் அந்த விஷயத்துக்கு போவார். இதையெல்லாம் மறைத்து விட்டு அம்பேத்கரை இவங்க சொந்த கொண்டாட எல்லாத்தையும் அப்படி தான் பண்ணுவாங்க. அம்பேத்கரை சொந்த கொண்டாடுவாங்க, காந்தியை சொந்த கொண்டாடுவாங்க, காந்தியை கொன்ற கூட்டம். அப்போ இந்தியா முழுக்க இந்த மேட்டரை காங்கிரஸ் எடுத்துகிட்டு போனோடனே பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு இடிதான் இது. இப்போ ரிப்போர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, amitsha பேசியது பெரும்பாலான ஸ்டேட்டில் பாதிக்குங்க, பட்டியலின மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்குது, பழையபடி நீ உங்கள் வேலை ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த பிரதமர் யார் அப்படின்னு இப்போவே ஒரு மேட்ரு ஓடிட்டு இருக்குது ஆர்எஸ்எஸ். அடுத்து வரக்கூடிய தகுதி படுத்த அமித்ஷாங்கிற ரேஞ்சுக்கு ஜிக்கள் ரெண்டு பேரும் செயல்பட்டு இருக்காங்க. ஜி நீங்கள் போனால் பிரச்சனை இல்லை ஜி, நான் தான் வருவேன், கவலையே படாதீங்க, நம்ம கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அமித்ஷாவை இப்போ பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன் amitsha Nitin Gadkari சரியான சண்டை, amitsha அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் யார் நம்ம பேர் என்ன, நம்ம சுஷ்மா சிவராஜ் பொண்ணு, இல்லை சுஷ்மா சிவராஜ் பொண்ணு amitshaக்கு சப்போர்ட் தான், அவங்க எம்பியாக இருக்காங்க. நம்ம மனோகர்லால் கட்டார், சௌகான், இவங்க எல்லாம் எதிர்ப்பு. வசுந்தரா சிந்தியா கடுமையான எதிர்ப்பு. வசுந்தரா சிந்தியாவை கடைசி நேரத்தில் டெல்லி கூப்பிட்டு மீட்டிங் போட்டு கடைசி அவங்களுக்கே சீட் தரல அவர். இப்படி ஓடிட்டு இருக்குது நிலவரம். அப்போ amitshaக்கு எதிர்ப்பு முற்றுச்சு. ஆர்எஸ்எஸும் amitshaவை எப்படான்னு பார்த்துட்டு இருந்துச்சு, சரியாக மாட்டினார், வச்சு செய்வாங்கன்னு அது மாதிரி செஞ்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிப்புதுங்கி நிற்கிறார். இன்னொரு பக்கம் அருண் ஷோரின்னு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பிஜேபியில் பெரிய தலைவர். அவர் ஒரு புக் எழுதியிருக்கார். அந்த புக்கு பெரிய சர்ச்சையாச்சு. ஒரு பக்கம் சவார்கர் எழுதிய புக்கு, இன்னொரு பக்கம் அருண் ஷோரி எழுதிய புக்கு. அவர் ரொம்ப அறிவாளித்தனமாக எழுதுவார். அவர் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடாது, நமக்கு அரசியல் சட்ட சனாதனம் தான் உயர்ந்து அவர் ஒரு அதில் தான் அவர் வந்து இஸ்லாமியர்களை பற்றி நிறைய விஷயம் எழுதியிருக்கார். அதுதான் அவங்க வேத நூலாக பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி புத்தகங்களை எழுதியவரை கொண்டாடியவர்கள், சவார்கரை கொண்டாடியவர்கள், கோல்வார்க்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பார்கள்? இது நிறைய இடத்துல rahulgandhi கொண்டு போயிட்டார். அரசியலமைப்பு சட்டத்தை அவர் தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருந்தார்ல. அப்போ கூட நான் நிறைய பேர் கேட்டாங்க, நாங்கள் இவர் கேட்டாங்க, சமாஜ்வாதியும் நம்ம மம்தாவும், என்னங்க எப்போ பார்த்தாலும் இதே காட்டிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு உள்ளூர் பிரச்சனை நிறையா இருக்குதுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கே ஒரு ஆச்சரியம், பரவாயில்லப்பா rahulgandhi பணம் பலம் வந்து காக்கா உட்கார பணம் விழுந்த கதையை அவர் ஏதோ தூக்கிட்டு இருந்தார், அது பெருசாக எடுபடாமல் கூட போயிருக்கும். ஆனால் கரெக்டாக பிஜேபி அம்பேத்கரை பற்றி பேசி வசமாக மாட்டிக்கிச்சு. இந்த கையில் எடுத்தது சரி. இப்போ இந்தியா முழுக்க கொடுத்த ரிப்போர்ட்டில் பிஜேபி கலக்கத்தில் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நுணலும் தன் வாயால் கெடும்னு கெட்டு போயிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.